வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. குற்றாலத்தில் ஐந்தருவியில் அதிக நீர் வரத்து காரணமாக கூட்டம் குறைவாக இருந்ததால் ஐந்தருவியில் இருந்து கொட்டப்படும் நீரில் அடித்து வரப்பட்ட மீன்களை மலை பாம்புகள் பிடித்து சாப்பிடுவதும், பிடிபட்ட ஒரு மீனுக்காக இரண்டு பாம்புகள் சண்டையிடுவதும் தத்ரூபமாக படமாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இனி குற்றாலம் ஐந்தருவிக்கு குளிக்கச் செல்லும் பொதுமக்கள் அனைவரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.